தேசிய உடற்பயிற்சி தினம் எப்பொழுது? ஏன்? தேசிய உடற்பயிற்சி தினம் எப்போ கடைபிடிக்கப்படுது, ஏன் கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தேசிய உடற்பயிற்சி தினம் எப்போ கொண்டாடப்படுது அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தேசிய உடற்பயிற்சி தினமாக கொண்டாடப்படுது. ஏன் அப்படின்னா, நாம் நம்மளுடைய உடலுடைய செயல்பாட்டிற்கு முன்னுரிமை அளிக்கவும் ஆரோக்கியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேம்படுத்தணும் அப்படிங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த தேசிய உடற்பயிற்சி தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுது. இந்த நாளில் நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சிருக்க உறுதி எடுத்து செயல்படணும் அப்படிங்கிறதுக்காகவும், அடுத்த ஆண்டுக்குள்ள நம்ம உடலை வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்ற இலக்கை எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தேசிய உடற்பயிற்சி தினம் கொண்டாடப்படுது.